பல நாள் கனவு நினைவானது அப்படிங்கிற மாதிரிங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் கழித்து திருப்பி வந்து மீண்டும் நான் வந்து டெல்லிக்கு போய்கிட்டு இருக்கேன். ஒரு பிஸ்னஸ் வீடியோ சமாச்சாரமாக தாங்க போய்கிட்டு இருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம டெல்லியிலேருந்து கரெக்டாக ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பானிபட்டுங்கிற இடத்துல தான் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் விஷயமாக வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். பிஸ்னஸ் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எதுக்காக டெல்லியில் இருக்கக்கூடிய பானிபட்டுக்கு போகிறோங்கிற வீடியோ தொகுப்பை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஒரு வழியாக நம்ம டெல்லியும் வந்தாச்சு. இப்போ டெல்லியிலேருந்து நம்ம ஹரியானா ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஹரியானாவில் வந்து நம்ம பானிபட்டுங்கிற ஊருக்கு தாங்க நம்ம வந்து இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, இப்போ இந்த ஹரியானாவில் என்ன இருக்குது? ஹரியானாவில் மிகப்பெரிய cloth market. கிளாத்துக்குன்னு பேர் போன நகரம்னு சொன்னாலே வந்து பொதுவாக வந்து இந்த ஹரியானாவை தாங்க சொல்லுவாங்க. ஹரியானா இருக்கக்கூடிய பானிபட்டு, பானிபட்டில் தாங்க வந்து துணிகளுடைய சேல்ஸ் வந்து அதிகப்படியான சேல்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இந்த ரெண்டுமே வந்து ஹரியானாவில் தாங்க அதிகப்படியாக நடக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக வந்து ஹரியானாவில் கம்பளி இது மாதிரி வந்து சொட்டர் பல விஷயங்கள் வந்து இங்கே வந்து துணியில் தயாரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மேலை நாட்டுகள்லேருந்து வந்து இம்போர்ட்டும் பண்ணுறாங்க. இதை பற்றிய தொகுப்புகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பண்டல் பண்டலாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து துணிகள் தாங்க. அதாவது சட்டை, பேண்ட்டு, டிஷர்ட்டு, இன்னர் வேர்லேருந்து எல்லாமே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஐட்டமும் வந்து ஒவ்வொரு பண்டலாகவே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்டல் பண்டலாக இருக்கே, இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு வரும், இப்போ வந்து இது நம்ம எப்படி கொள்முதல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது எல்லாமே வந்து ஒரு பண்டில் வந்து 80 to 100 கிலோ இருக்குங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூஸில் கொடுக்க மாட்டாங்க. அப்படி பண்டல் பண்டலாக எப்படி வந்து இவங்களுக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே வந்து அவங்க நம்மளுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோண்டாக்க உடனே ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு பண்டல், அதில் வந்து ஏ கிரேடு பி கிரேடுன்னு மொத்தம் 2 கிரேடு வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஏ கிரேடுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டைம் used துணி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ணாத துணி, இந்த மாதிரி ரெண்டும் இருக்கிறது வந்து ஏ கிரேடுங்க. பி கிரேடுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து யூஸ் பண்ண துணிகளாக தாங்க அதிகமாக இருக்கும். அந்த பி கிரேட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அதை வந்து இவங்க அந்த கம்பெனி தயாரிக்கிறதுக்கு வந்து அதை மறுபடியும் வந்து ரீசைக்கிளிங் பண்ணி வந்து அதை யூஸ் பண்ணி வேறு இதாக பண்ணிடுறாங்க. இந்த ஏ கிரேடு துணிகளை மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வாங்கி இந்த மாதிரி வந்து அயன் பாக்ஸு எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். செட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து எல்லாம் மொத்தமாக வந்து அங்கே பேல் பண்ணி வர்றதுனால வந்து எல்லா துணியெல்லாம் வந்து கசங்கி கசங்கி இருக்கும். அதை வந்து இவங்க வாங்கி எல்லாத்தையும் வந்து அந்த பண்டலை உடச்சி ஒரு பண்டலுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். எல்லாத்தையும் இந்த துணியை எடுத்து அவங்களே பார்த்து கொஞ்சம் இந்த மாதிரி டேமேஜ் இருக்கிறது, ஏதாவது கரகர இருக்கிற துணி எல்லாத்தையும் வந்து ஓரம் கட்டிடுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிளாத்துகளை மட்டும் எடுத்து அயன் பண்ணி அதுக்கு டேக் போட்டு அதுக்கு கவர் போட்டு க்ளீனாக ரெடி பண்ணிடுவாங்க. இது வந்து எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு இந்த டிஷர்ட் பண்டலாக வாங்குறீங்க வாங்கிட்டீங்கன்னாக்கா எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருங்க, நீங்களே வந்து இந்த மாதிரி பண்டல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சட்டைக்கு அயன் பண்ணுறதுக்கு 4 ரூபாயும், அதுக்கடுத்து அதுக்கு டேக் அடிக்கிறதுக்கு 2 ரூபாயும், கவருக்கு இந்த மாதிரி வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 6 to 7 ரூபா வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஸ்னஸ் வந்து எத்தனை வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நான் டெல்லியில் ஒரு 15 வருஷம் ஆல்ரெடி இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி cloth item எல்லாமே வந்து ஆல்ரெடி விற்பனையில் இருந்துக்கிட்டு இருந்தது தாங்க. இது ஒரு புது பிஸ்னஸ் வந்து கிடையாது. அதனால் வந்து நம்ம இந்த பிஸ்னஸை வந்து எப்படி பண்ணலாம், எங்கே வந்து இதை கொள்முதல் பண்ணணும், இதை யார்கிட்ட வாங்கலாம், எங்கே கொண்டு போய் விற்கலாம் அப்படிங்கிற பல தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் வழியாக வந்து சொல்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே வந்து ஓரளவு வந்து இந்த பிஸ்னஸுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணியிருக்கோம், வீடியோ எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இது எப்படி வாங்கலாம் என்ன அப்படிங்கிற தொகுப்புகளை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Okay friends, bye.